Welcome to Cook for Kanif.
இன்றைக்கி நம்ம வந்து முழுக்க முழுக்க பால்லையே டீ எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். தண்ணியே சேர்க்க போகிறதில்ல.
Subscribe, like and click the bell button.
இப்போ நம்ம பால்லையே வந்து முழுக்க முழுக்க பால்லையே டீ வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து டீ வைக்கிற அந்த பாத்திரத்தை வச்சுக்கணும். நான் வந்து இன்றைக்கி டீ வைக்கிறதுக்காக ஒரு டம்ளர் பால் எடுத்திருக்கேன். கெட்டி பால் காய்ச்சிக்கலாம். இந்த பாலை நான் வந்து இன்னொரு டம்ளர் பாலும் ஊற்றிக்கிறேன். 2 டம்ளர் டீ பண்ண போகிறேன் இன்றைக்கி. இப்போ பார்த்தீங்கன்னா பால் வந்து நல்லா மேலே பொங்கி வந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் 2 ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கிறேன். அப்புறம் இந்த மாதிரி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் டீ தூள் போட்டுக்கிறேன். நல்லா எடுத்து இப்படி கலக்கி விடுங்க. நல்லா அந்த டீ எசன்ஸ் வந்து அதில் இறங்கட்டும். அந்த பால், சர்க்கரை, இந்த டீ எல்லாமே இறங்கட்டும். அது வரைக்கும் நம்ம வந்து இந்த மாதிரி வச்சு வச்சு எடுக்கணும். இப்போ நம்ம வந்து டீயை இறக்கி நம்ம சர்வ் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். இது வந்து முழுக்க முழுக்க பால்லையே பண்ணியிருக்கோம். பால் டேஸ்ட் பிடிக்கிறவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த டீ. நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ப்ளஸ் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you. மீண்டும் அடுத்த ரெசிப்பியில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.